ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் தான் இருக்கோம். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இருக்கோம். இன்றைக்கி வேறு தைப்பூசம், கூட்டம் சரியான கூட்டம். நாங்கள் ஈவினிங் ஒரு 4 o'clock தான் வீட்டிலேருந்து கிளம்பி போனோம். கூட்டம் சரி ரிட்டன் ஆகும் பார்த்தோன்னா கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருந்தது. அங்கங்கே சாப்பாடு அதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. பாதி கூட்டம் அப்படியே ரிட்டன் ஆகிட்டு இருந்தது. நாங்கள் அப்போ தான் உள்ளே என்ட்ரி ஆகிறோம். சரி உள்ளே கூட்டம் இருக்காதுன்னு நினச்சி தான் அப்படியே உள்ளே போயிட்டுருக்கோம். அங்கங்கே முருகன் ஃபோட்டோலாம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ எல்லாமே நிறைய இது ஆர்டிஃபிஷியல் முருகர் அப்படி இப்படின்னு போட்டு நிறைய வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்தா அங்கே ஒரு அம்மா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இங்கே மாலை அது இதுன்னு எல்லாம் குலசையில் இருந்து அப்படியே குரூப் இங்கே வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் தேங்காய் வாழைப்பழம், அதாவது அர்ச்சனை பண்ணுறதுக்குள்ள திங்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். நாங்கள் ரெகுலராக இங்கே தான் வந்து வாங்கிட்டு தேங்காய் வாங்கிட்டு பிள்ளையாருக்கு உடைப்போம். இப்போ நேராக நாங்கள் உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்களா கூட்டத்தை? இத்தனைக்கும் 100 ரூபா டிக்கெட்டு. 100 ரூபா டிக்கெட்டில் அவ்வளோ கூட்டம் உள்ளே வெயிட்டிங்கில் இருக்காங்க. அப்போ கோயிலுக்குள்ளே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நினச்சி பார்த்துங்க. நான் இந்த தடவை எனக்கு தெரிஞ்சு தைப்பூசத்துக்கு அன்னைக்கு நான் போனது கிடையாது. இன்றைக்கி தான் ஃபேமிலியாக உள்ளே போயிருக்கோம். சரி அப்படியே வெளில போயிட்டு கடற்கரைக்கு போயிட்டு இருந்துட்டு வந்துடலான்னு அப்படியே வந்துட்டோம். நாங்கள் எங்கெல்லாமோ இருந்து நடந்து வராங்க. நாங்கள் இங்கே பக்கத்தில் இருந்துக்கிட்டு இங்கேருந்து நடந்து வர முடியாமல் பைக்கில் வந்தோம். ஆனால் கூட்டம் சரியான கூட்டம். இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு எதிர்பார்க்கல. பாப்பா ஒரே ஜாலி தான் இன்றைக்கி ஃபுல்லாக. இன்றைக்கி காலையில் நாங்கள் பிளான் பண்ணது, ஆனால் காலையில் வர முடியல. அப்படியே ஒரு ஈவினிங் ஒரு 4 o'clock அப்படியே வீட்டிலேருந்து கிளம்பி அப்படியே நடந்து வந்துட்டுருக்கோம். பாப்பாட்ட வீடியோ போடு வீடியோ போடுனா வீடியோ போட மாட்டேக்கா. சரி நம்ம சும்மா தானே இருக்கோம், நம்ம ஒரு லாங் வீடியோ போடணும்னு இந்த தடவை லாங் வீடியோ போட்டாச்சு. பார்த்தா திடீர்னு நடுவில் பார்த்தா ஒரு மாடு நிற்கிது, பசு மாடு. யானை நிற்கணும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா லாஸ்ட் டைம் யானை வந்து யானை பாகனை அடித்து கொண்டனால இந்த தடவை பப்ளிக்காக வெளியில் கூட்டு வரல. அப்படியே நடந்து போயிட்டு அங்கே காவடியெல்லாம் தூக்கிட்டு ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா, இவ்வளோ தைப்பூசம் அன்றைக்கி தான் இப்படி காவடியெல்லாம் பார்க்க முடியும். நார்மல் டேஸில் வந்து யாருமே வரமாட்டாங்க, எங்கெல்லாமோ இருந்து வருவாங்க. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. முருகர் நல்லா சூப்பராக இருக்கார். 2 யானை நிற்கும். 2 யானை முருகருக்கு வந்து மாலை போடுற மாதிரி. உள்ளெல்லாம் போக முடியாது, போக முடியல. ஏன்னா 100 ரூபா டிக்கெட்டே ரொம்ப ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. அப்படின்னு இருக்கும்போது போயிட்டு வரணுன்னா நம்மளால் முடியாது. அப்படியே கடற்கரை பக்கம் வந்துட்டோம்.
கருணை கடையிலே கந்தா போற்றி. பார்த்தீங்களா கூட்டத்தை பார்த்தீங்களா? சூரசம்ஹாரம் மாதிரி கூட்டம். இப்போ வேறு கடல் சீற்றம் கொஞ்சம் அதிகமாகி இடையில நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கடற்கரையில் அந்த ஓரம் ஃபுல்லாக எல்லாமே வந்து ஒரு 3 அடிக்கு அப்படியே பள்ளம் மாதிரி ஆக்கிட்டு போயிட்டு தண்ணி கடல் வந்து உள் வந்திருக்கு. ஏன்னா இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா சைடில் வந்து கோட்டைச்சோறு அது எல்லாமே வந்து டேமேஜ் ஆயிரும். அதனால் இங்கே யாரும் உள்ளே போகக்கூடாது, இந்த சைடு யாரும் இறங்கக்கூடாதுன்னு சொல்லி தான் பேரிகேட்லாம் போட்டு போலீஸு மட்டில் டிஷர்ட் போட்டு நின்றுட்டுருக்காங்க. இல்லைன்னா பக்தர்கள் வந்து கேட்க மாட்டாங்க. டக்கு டக்குன்னு இறங்கி குளிக்கிறேன்னு பேரில் குளிச்சுட்டு திரும்ப மூச்சு திணறி உள்ளே அதே மாதிரி சம்பவம் நடந்துடக்கூடாதுன்னு தான் சேஃப்டிக்கு எல்லாருமே வந்து இப்போ செக்யூர் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கடலில் உள்ள இது கல் அது இதுன்னு எல்லாமே பழைய காலத்து கல் உள்ளே செதுக்கி கல்லை வந்து செதுக்கி வச்சதா சொல்லியிருந்தாங்க. நானும் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஆனால் நல்லா கூட்டங்க. முருகர் திருச்செந்தூர் முருகர்னாலே ஒரு கூட்டத்தை அள்ளிடுவார். நல்லா இருந்தது. அப்படியே போய் எல்லாருமே வந்து அது ஈவினிங் வந்து ஒரு 5 o'clock கிட்ட இருக்கும் இருந்து பார்க்கும்போதே நல்லா சூப்பராக இருந்தது. அப்படியே கடற்கரையில் காலை நனைச்சிட்டு நான் ஒய்ஃபு பாப்பா காலை நனைச்சிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலான்னு பார்த்தோம். ஆனால் கூட்டம் ரொம்ப இருந்தனால அப்படியே திரும்ப வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோம்.